மலம் சூறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனனைத்தும் வஞ்சனை செய்ய இலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உருகும் கந்தார் இல்லாத திரியேற்கு நல்கி மேல் வந்தருளி காட்டி தாயிற் கிடந்த அடியேனுக்கு, தாயிற் சடையாய் கிடந்த அடியேனுக்கு, தாயிற் சிறந்த தயான தத்துவனே, தாயிற் சிறந்த தயான தத்துவனே.
இல்லை இல்லை, போதும் இல்லை, போதும் இல்லை.
தாயிற் சிறந்த தயான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, ஏசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்று அறுத்து வாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட ஏறாது நின்ற பெருங்கருணை ஏறாரே.
ஏகப்பட்ட பூனை குட்டிக்கிறா அப்படி
ஆரா அமுதே அளவினா பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே.
ஸ்டவ் கொஞ்சம் ஏதோ ரிப்பேருன்னாங்களே, பார்த்துட்டீங்களா?
பண்ணிடலாம்.
இன்னும் பண்ணல.
எது எப்போ கொடுத்தீங்க?
இது இது
இதோ வந்தோம், வரான் ஒரு நாள். ஓ சுவாமி, ஃபுல்லாக மறைச்சிட்டிங்க.
போன இதுக்கு
நமஸ்காரம் ஐயா.
சிவாய நம.
ஏங்க வந்துட்டு
நான்
நல்லா
கீ தள்ளி எடுத்து
பார்த்து
தள்ளிட்டு இருப்பார்.
ஆ
மோசமான பையன் இல்லை நான்.
இல்லை இல்லை, கையில் பிடிச்சிட்டு பக்கத்துலேயே இருக்கார்.
அதுதான் நின்றுங்கிற பக்கத்தில் நான்.
ஆ ஆ
இது ரொம்ப இது பண்ணுது, மக்கர் பண்ணுது நீங்கள்.
இல்லை இல்லை, பண்ணிடலாம் சொன்னார் ஐயா.
ஆ
கொஞ்சம் டைமிங் எனக்கு வேணும். நாளைக்கே வந்து கொடுக்குறோம்.
நான் போன பிரதேசம் சொன்னேன், அடுத்த பிரதேசத்துக்கு பண்ணிவிடலாம்ப்பா, பண்ணிடுறேன்ப்பா.
நாளைக்கு ஆகாது. ஆ
நாளைக்கு வேறு பண்ணுவேன்.
நாளைக்கு வேலைக்கு ஆகாது எனக்கு.
நாளைக்கு அதிகமாக வேலை.
டைட்டாக இருக்குது ஒர்க்கு. ஆமாம், வேலை அதிகம் எனக்கு.
இல்லை இல்லை, இங்கேயே அதிகமாக சொன்னாங்க.
அது கரெக்ட் தான், எனக்கும் வேலை இருக்குது. எனக்கு நாளைக்கு ஃபுல் டைட் ப்ரோக்ராம்.
ம் வெளியில்
பவர் வைக்காத போயிட்டேன் இதெல்லாம்.
அதான் சார்ஜர் வேறு, பவர் கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
டிம் லைட்டாக டிம் சார்ஜ் நல்லா இருக்குது. பவர் இப்போ தள்ள முடியாது, லைவ் ஓடின்னு
ஆ.
கட்டாயிடும். சிவாய நம.